Om Sairam. என் அன்பு குழந்தையே, யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம், அதாவது 12ஆம் தேதி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும், உன் கையில் வந்து சேரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. என் செல்ல குழந்தையே, உன் மனம் என்பது ஒரு மந்திரசாவி. வாழ்க்கையில் வர இருக்கும் எல்லா வெற்றிகளின் ரகசியமும் அதுதான். தன்னம்பிக்கையில் நம்பிக்கை இழந்து முடியாது என்று முடங்கிவிடும் மனங்கள் எழுந்து நிற்பதற்கும் தேடத்தான் வேண்டும் தனக்கான ஊன்றுகோலை அந்த இடத்தில். ஆகவே எதிர்பார்ப்போ ஏமாற்றம் தரும். அதற்காக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ முடியுமா? ஆனால் ஒன்று, யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும், யாரிடம் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தோல்வி என்பது உன்னை சந்திக்கும் முன் நீ சந்தித்து பார்த்தால் தோல்வி உன்னை சந்திக்க சிந்திக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்று நீ கஷ்டப்படுவது நாளை நீ நன்றாக இருப்பதற்காகத்தான். ஆகவே தைரியமாக நீ வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டே இரு. வாய்ப்பை இழந்தவர்கள் வருத்தப்படுகிறார்கள், வாய்ப்பை பெறாதவர்கள் போராடுகிறார்கள், வாய்ப்பை உருவாக்கி கொள்பவர்கள் மட்டுமே ஜெயிக்கிறார்கள். புரிகிறதா என் செல்லமே? ஆகவே உன் வாழ்க்கையின் சூழ்நிலையை மாற்ற உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் சாயப்பா நான் இருக்கும்போது உனக்கு எந்த பாதிப்பும் வரவே வராது. நல்லதுதான் நடக்கும். எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு முடிவடையட்டும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உனக்கு கிடைக்காத அனைத்து பொருட்களையும் உன் பிள்ளைக்கு தர நினைப்பதை விட நீ கற்றுக்கொள்ளாத விஷயங்களை கற்றுக்கொடு. அதுதான் முதல் தாரக மந்திரம். நான் அனைவருக்கும் நல்லதுதானே செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று அடிக்கடி நீ நினைப்பாய். கலங்காதே. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் நல்லோர்களை சோதனை செய்து மேலும் நல்லோராக்கி அவர்கள் உயரச் செய்வதுதான் இந்த சாய்பாபாவின் திருவிளையாடல். விரைவில் நீயும் உன் வாழ்வில் உயரப் போகிறாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எதற்கும் கலங்க வேண்டாம். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, ஏனென்றால் உன்னிடம் எவ்வித நோயையும் தீங்கையும் நெருங்க விட மாட்டேன் இந்த சாயப்பா. அதேபோல்தான் விதைகள் தனக்கு தகுந்த இடத்தை தேடி முளைப்பதில்லை, மாறாக கிடைத்த இடத்தில் தன்னை செடியாகவோ மரமாகவோ மாற்றிக்கொள்கின்றன. அதேபோல்தான் நாம் வாழ்க்கையில் விழுந்து விட்டோம் என்று எண்ணாமல் விழுந்த இடத்திலிருந்து முன்னேறி செல்ல கற்றுக்கொள். நீ அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரக்கூடிய காலம் இதுதான்.
ஆகவே நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு. உன் கர்ம பலங்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன்னை இன்று வழி நடத்தி செல்லும் ஆசான் இந்த சாயப்பா நான் தானே. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் மறந்து விடாதே. நான் இருக்கிறேன். உன் கண்களின் முன்னிலையில்தான் நான் அமர்ந்திருக்கிறேன். உன்னுடைய செயல்களின் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண்பதற்காக துடிப்பாய். அப்போதுதான் உன் கண்முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய். உன்னிடத்தில் நான் இருக்கும்போது எதற்காக கலங்கப்படுகிறாய்? கலங்கவே வேண்டாம். அனைத்திலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன். உன்னை வாழ்வில் உயர்த்தி பார்க்கப் போகிறேன். கலங்காதே. இனி நீ எல்லா செல்வ வளமுடன் வாழப்போகிறாய். மனம் உடைந்து போகக்கூடாது. உன்னை அற்பமாக நினைத்தவர்கள் மத்தியில் உன் சாயப்பா அற்புதமாக உயர்த்தப் போகிறேன். வாழ்க்கையில் உன் நிம்மதிக்காக அன்பை எக்காரணம் கொண்டும் பிச்சை எடுக்க வேண்டாம். அக்கறையை கேட்டு பெறாதே. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையுமே கடந்து போகலாம். அடுத்தவர் வழி அறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தவும் மாட்டான். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகவும் இருக்க மாட்டான். எதுவுமே சில காலம்தானே. எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். அப்போது ஏமாற்றம் பெரிதாக தெரியாது. நடப்பது அனைத்துமே ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக நடப்பது மட்டுமே தான் நடக்கிறது. உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது, புரிகிறதா? அதே சமயத்தில் உனக்கு ஒரு தீமையாகவோ அல்லது ஒரு கெட்டது நடந்தாலும் அதிலும் ஒரு காரணம் இருக்கிறது. வாழ்க்கையில் நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கும். நேரத்திற்காக ஏற்ப மாதிரி மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது இந்த உலகம். உண்மைதானே? நமக்கு நாம் நல்லவர்களாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு கெட்டவர்களாக இருந்தால் அது நம் குற்றமில்லை. வழி வந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கொள் என் செல்லமே. எல்லோருக்கும் ஒரு காலம் வரும். அப்போது உன்னை ஏளனம் செய்தவர்கள் தலை வணங்குவார்கள் அல்லது தலை குனிவார்கள். இனியோ உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கப் போகிறது. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. இதை நீ நன்றாக புரிந்து கொள். இதோ உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் தேவைப்படும் காலத்தில் உன்னை வந்தடையப் போகிறது. ஆம் செல்லமே, உன் வாழ்வு என் கையில். துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே. உனக்கான நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன.
சின்ன சின்ன சறுக்கல்களை கடந்து வா. அந்த அனுபவமே உன்னை திறம்பட வாழ வைக்கும். கஷ்டம் நஷ்டம் என்ற எதையும் பார்த்து பேதலிக்க வேண்டாம். உனக்கு சோதனை காலம் வரும்போது பயப்படாதே. பொறுமையாக இரு. கோபத்தை குறைத்துக்கொள். பிறரிடம் மனக்கசப்பு இருந்தாலும் அன்பாக பேசு, பழகு. உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் அழகாக இருந்தால் யாரும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ என் செல்லப்பிள்ளை என்பதால் அறிவுரை கூறுகிறேன். இதன்படி நான் சொல்படி கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும், நட்சத்திரமாக ஜொலிக்கும். நம்பிக்கை இழக்கும் காலகட்டத்தில் நீ இருக்கிறாய் இப்போது. இதோ உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். ஆனால் நான் இல்லை என்று கூறவில்லை. இதையெல்லாம் அழித்து சாதனை காலமாக மாற்றுவேன். ஆம், எல்லாம் நீ நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, துணிச்சலோடு செயல்படு. நீ நல்ல நிலைமையில் வளர்ந்து வாழப்போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் இருள் சூழாது. நான் பார்த்து கொள்வேன். உண்மையாக இரு என் செல்லமே. உன் கடமையை மட்டும் செய். முயன்றால் எதுவும் முடியாது, முடியும் என்று வாழ்க்கையில் நடத்தி ஜெயித்து காட்டு. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். ஆம், கவலைப்படாதே. உனக்காக உன் சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அது உன் கையில் வந்து சேரும் நேரமும் வந்துவிட்டது. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.